திருச்சிற்றம்பலம். எப்போது மும்மலம் விட்டு ஏறுவேன் பூரணமாய், எப்பொழுது உன் இன்ப சுகத்து எய்துவேன், எப்போதும் நித்தியா சுத்தா நிராமயா சொல் தவறா சத்தியா சொக்கநாதா. சிவபோகசாரம் முப்பத்தி ஆறாவது பாடல். தேகாதி நான் அல்ல என்று அறிந்தால் சித்தமயல் போகாத இது என்னையோ புண்ணியா தேகாதி தன்னளவே அம்மயக்கம் சத்தியமாய் எப்பொழுதும் உன் அளவே இல்லை உணர். முன்பு செய்த தவப்பயனால் குருவருள் உணர்த்த உடம்பு முதலாய மாயேயங்கள் நான் அல்ல என்ற உணரும் உணர்வு கைவரப்பெற ஞேயத்து அழுந்தும் அறியப்படும் பொருளில் அழுந்துதலாகிய நிட்டை கைவரப்பெற்று பேராய் இன்பம் துய்த்தல் கைவரப்படும். அவற்றை யான் அங்கனம் கைவரப்பெற்றும் நான் என்று மயங்கும் மயக்கம் என்னை விட்டொழியாது வந்து தாக்குவதற்கு காரணம் என்னை? புண்ணியா சிவ புண்ணியங்களை மிக உடைய எங்குருநாதரே, உடம்பு முதலான மாயேய காரியங்கள் ஜடம் என்று குருவருளால் உணர்த்தப்பட்டு அவற்றின் வழி நீங்கி நேய பொருளில் அழுந்தும் நிட்டை கூடிய வழியும் அந்நிட்டை நிலையில் நிலைத்து நிற்க ஒட்டாது மீள கீழ்நிலைப்படுத்தும் மல வாசனையே காரணமாகும். அம்மயக்கம் தேகம் முதலான உடம்பு கொண்டு பிறப்பை எடுத்த காலத்தில் மயக்குவது போல் அன்றி ஓரொருகால் மெலிதாய் வந்து தாக்கி பிராரத்த வினை உள்ளளவும் உடம்பளவினதாய் நிற்றலன்றி முன் மெய்யாய் எப்பொழுதும் உன் அறிவினை மயக்கி நின்றது போல் இல்லை என்பதை உணர்வாயாக. நிட்டை கூடிய நிலையில் அம்மலவாசனை பெரிதும் மயக்காது உடம்பளவில் மயக்கி நிற்கும் சத்தியமாய் எப்பொழுதும் உன்னளவே இல்லை உணர். எம்பெருமானுடைய திருவருள் ஆணை வழி எப்பொழுதும் அது அம்மலவாசனை உயிர் அறிவை முழுவதும் மறைக்கும் வலிமை உடையது அல்ல என்பதை உணர்வாயாக. முப்பத்தி ஏழாவது பாடல். ஆறாறு தத்துவம் நீ அன்று என்று அறிந்தனையே ஆறாறும் கண்டு அறிவன் ஆயினையே மாறாமல் உன்னறிவில் ஆனந்தத்து ஓங்கினையே ஓராமல் நின் அறிவை விட்டு அதுவாய் நில். மாயா காரியங்களாகிய முப்பத்தாறு தத்துவங்களும் நீ அன்று என்று அறிந்து நீங்கினையே. குருவருள் உணர்த்த மாயா காரியங்கள் ஜடம், அவை நானல்ல என்று கண்டு அவற்றினின்று நீங்கி நீ அறிவுடைய சித்துப்பொருள் என்பதை அனுபவமாக உணர்ந்து மாறாமல் உன் அறிவில் ஆனந்தம் யாண்டு எப்பொழுதும் உன் அறிவில் தோன்றும் ஆனந்த பொருளோடு கூடி ஓங்கி நின்றனையே. ஒன்று ஒன்றாய் உணர்தல் உயிரினது இயல்பு. மாயா பொருள்களோடு மாயா காரியங்களோடு கூடியிருந்த மயக்க உணர்வால அறிவுக்கு அறிவாய் நின்று இறைவன் பேரின்பப் பொருளாய் உடனாய் நின்று அறிவித்தும் அறிந்தும் நிற்கின்றான் என்பதை உணராமல் பொய்ப்பொருளை மெய்ப்பொருள் என்று கண்டு மயங்கி நின்றது. அங்ஙனம் காண்பான் காட்சி காட்சி பொருள்ன்ற திரிபுடி ஞானம் நீங்கி நின் அறிவை விட்டு பசுஞானம் நான் காண்கின்றேன் என்ற பசுஞானத்தை விட்டு நீங்கி பதி அதுவாய் நில். ஆன்மா தன்னையும் தனது அறிவையும் அறியப்படும் பொருள் என்று பகுத்து உணராமல் அறியப்படும் பொருளில் அழுந்தி ஒன்றுபட்டு நிற்கும் பொழுதே பேர் இன்பத்தை நுகர்ந்து பேரானந்தம் துய்க்க முடியும். எனவே அதுவாய் பதி அதுவாய் நில். பதிப்பொருள் ஒன்றையே அறிந்து நிற்பாயாக. முப்பத்தி எட்டாவது பாடல். மாதா பிதா சுற்றம் என்று மயங்கினையே நீதான் தனுவாகி நின்றனையே ஈது எல்லாம் பொய் என்று அறிந்தனையே பூரண ஆனந்த வெள்ளம் மெய் என்று அறிந்தனையே மெய். முன்பு நீ தாய் தந்தை சுற்றம் என்று இவர்களே உனக்கு உயிர் போன்றவர் என்றும் இந்த உடம்பே நீ என்றும் மயங்கி நின்றாய். இப்பொழுது அவையெல்லாம் நிலையாத பொருள்கள், ஜடமாகிய உடம்பே மெய்யென்று ஒட்டி நின்றனையே. இவையெல்லாம் நிலையில்லாத பொய்ப்பொருள் என்று அறிந்து குருவருள் உணர்த்த பொய்யை பொய்யென்று கண்டு நீங்கி அவற்றினின்று நீங்கி மெய்யை மெய்யென உணர்ந்து என்றும் உள்ள நிலைத்த பொருள் சிவத்தை மெய்யென்று உணர்ந்து நிறைந்த பரிபூரண ஆனந்த வெள்ளப்பொருளே மெய் என்று பக்குவமுற்ற காலத்தில் நீ உணர்ந்தாய்.
அவ்வுணர்வே மெய்யென்பதை உணர்வாயாக. மாதா பிதா சுற்றம் என்று மயங்கி நின்றாய், கட்டுநிலையில் உடம்பே நீ என்று மயங்கி நின்றாய். அவையெல்லாம் பொய்யென்று குருவருளால் உணர்ந்து மெய்ப்பொருளோடு கூடி பரிபூரண ஆனந்த வெள்ளப்பொருளே மெய்யென்று அறிந்து அப்பேரின்ப வெள்ளப்பொருளோடு சார்ந்து நின்றாய், அதுவே மெய் உணர்வாகும். முப்பத்தி ஒன்பதாவது பாடல். மனையில் வருபோகத்தின் மாதர் மக்கள் பாச வினையில் அழுந்தி விடாதே உனை இழந்து காண மற்று கண்டானை காட்சியறக் கலந்து பூணாமல் எப்பொழுதும் பூண். மெய்யை உணர்ந்த நிலையில் பிராரப்த வினை காரணமாக ஐம்புலன் இன்பத்தின் விளையும் போகம் மாதர் மக்கள் வழி வரும் பாச வினையில் அழுந்து விடாது. உடம்புள்ளவளவும் பிராரப்த வினை காரணமாக வரக்கூடிய போகங்களும் இன்ப நுகர்ச்சியிலும் அழுந்து விடாது மெய்யை உணர்ந்து நிட்டை கூடி சிவத்தில் அழுந்துதலே உனை இழந்து யான் எனதுன்ற தற்போதத்தையும் இழந்து அவ்வுலக நுகர்ச்சியில் அழுந்தாது தாமரை இலையில் தண்ணீர் போல ஓட்டற்று நின்று தனது அறிவையும் தான் என்ற நினைப்பையும் திருவருளால மறந்து நினைப்பின்றி காண்பான் காட்சி அற திருவருளில் கலந்து முதல் பொருள் சிவத்தில் பேரானந்த பொருளில் அழுந்துவதே மெய். எப்பொழுதும் அம்மெய்ப்பொருளில் அழுந்தி நிற்பாயாக. நிட்டை கூடிய நிலையில உலக போகமும் முயற்சியும் பிராரப்த வினை காரணமாக காணப்பட்டாலும் அவற்றில் அழுந்தாது திருவருளிலேயே அழுந்தி நிற்பர். வழுக்கி வீழினும் திரு உன் திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம் என்றாற்போல பிராரப்த வினை காரணமாக விளையும் இன்ப துன்பங்களில் அழுந்தாது அது விருப்பு வெறுப்பின்றி பிராரப்த வினையை அனுபவிக்கும் பொழுது அது மேலைக்கு வித்தாகாது, ஆகாமிய வினையாய் ஏறாது, மேல் பிறவிக்கு வித்தாகாது, அறியப்படும் பேரின்பப் பொருளில் அழுந்து நிற்பாயாக. முதல் பொருளோடு ஒன்றுபட்டு நின்று பேரானந்தத்தை அனுபவிக்க விடாது தடுத்து நிற்பது ஆணவமலம். அந்த ஆணவமலத்தின் சக்தி பெத்த காலத்தில் கற்றுநிலையில் வலுவாய் நின்று ஆன்மாவையும் அதன் அறிவையும் சிவத்தின் இன்பத்தை அனுபவிக்க விடாது அதனை தனித்து நிற்கும் பொருளாக உணரும்படி செய்கின்றது. நிட்டைக்கூடிய முக்தி காலத்தில் அதன் சக்தி மடங்கி நின்றாலும் வாசன மல அளவில் திரிபுடி ஞானத்தை நீங்காது நிற்கச் செய்கின்றது. இந்த மலவாசனையும் பிராரத்த வினையும் உள்ள அளவும் திரிபுடி ஞானமும் இருக்கவே செய்யும். அந்த திரிபுடி ஞானம் இறைவனோடு ஒன்றுபட இன்பத்தை அனுபவிக்க விடாது தடுத்து நிற்கும். அவ்வாறு ஒன்றுபடாத நிலையில் சிவானந்தத்தை எய்துதலும் இல்லை. ஆகவே யான் எனது என்று தன்னையும் தனது அறிவையும் அறியப்படும் பொருளாகிய முதல்வனையும் பகுத்து காணும் திரிபுடி ஞானம் அந்த மயக்க உணர்வு காரணமாக ஆணவமல வாசனை நீங்குவதற்கு ஆன்மா முதல்வனோடு ஒன்றி நிற்றல், ஏகனாகி நிற்றல் இன்றியமையதாகின்றது. நாற்பதாவது பாடல். பூணாமல் எப்பொழுதும் பொன் சுத்தவத்தை நாடியிடும் சுத்த இராப்பகலாம் எத்தவத்தை நாடி விடுவையேல் சுத்தவத்தை தானாய் இரண்டும் தவிர்ந்த சிவ ஆனந்தவானாவை நீயே மதி. சிவானந்தவானாய் ஆவை நீயே மதி. நீ தூயதாகிய சுத்தவத்தை நாடி சிவத்தை அறிதற்கண் நிகழ்வன ஆகிய சுத்த இராப்பகல் அற்ற மேல்நிலையை அடைந்து விடுவையாயில் பின் சகல கேவலங்களில் படும் அவத்தையிலின்றி சுத்த இராப்பகல் எனப்படும் அவத்தையில் நின்று சிவானந்த பேற்றினை உடையவன் ஆவாய். இதனை நீ அறிவாயாக. சகல கேவல நிலைகளில் நின்று ஐந்தவத்தை சாக்கிரம் சொப்பனம் சுளுத்தி துரியம் துரியாதீதம்ன்ற இந்த ஐந்து அவத்தைப்படுதல்கள் போல் இன்றி நிட்டை நிலையில் நின்றார்க்கு சாக்கிரம் முதலான ஐந்தவத்தைகளை பற்றுதல் இன்றி இரவு பகல் எனப்படும். இரவுன்றது முழு அறியாமையில் இருக்கக்கூடிய கேவல நிலை, பகல் மாயை காரியங்களோடு கூடியிருக்கக்கூடிய சகல நிலை. அவ் இரண்டையும் கடந்து சிவானந்த பேற்றினை உடையவனாய் உடையவன் ஆவை. இதனை நீ அறிவாயாக. நிட்டை கூடிய ஞானிகள் அவர்கள் அறிவில் மேம்பட்டு விளங்குகின்ற திருவருளில் அடங்கி அங்கனம் அடங்கி நிற்றலால் விளைகின்ற பேரின்பம் அவர் அறிவினிடத்தே ததும்பி நிறைந்து விளங்க அப்பேரின்பத்தில் திளைத்து வேறு ஒன்றையும் அறியாது உலக விடயங்களில் அழுந்தாது சிவானந்தம் ஒன்றையே அறிந்து அனு அனுபவித்து நிற்பர். சிவானந்தத்துள் அடங்கி சிவ இன்பத்தை அனுபவிப்பவர்கள் மும்மலங்களின் வாசனைகளையும் களைந்து நிற்பார்கள் என்பதை நீ அறிவாயாக. திருச்சிற்றம்பலம்.